சேனல் பர்டிகுலரா ரித்தன்யாவோட கேரக்டரை வந்து அசாசினேட் பண்ணிட்டு இருக்காங்க. கேரக்டர் அசாசினேஷன் பண்றாங்க. பண்ணிட்டு போங்க, எதுக்கு யூடியூப்ல இருந்து கம்பு சுத்திட்டு இருக்கீங்க? எனக்கு அதான் புரியல. அப்போ அந்த கவின் குடும்பத்தோட மேல உள்ள பார்வைய பொதுமக்கள் கிட்டையும் பப்ளிக் கிட்டையும் மாத்திர மன உளைச்சல் இந்த வீட்டுல தெரிஞ்சு கண்டிச்சுட்டாங்க.
ம்.
அந்த ஒரு மன உளைச்சல் தாங்க முடியாம தான் மாடியில இருந்து குதிச்சு செத்து போச்சு.
ம். ம்.
நான் என்ன சொல்ல வரேன், ஏன் அந்த பொண்ணுக்கு செத்து போக வேற இடமே கிடைக்கலையா? அவங்க வந்து நல்லா வெல் செட்டில்டு ஃபேமிலி. ஒரு பொண்ணு ஒரு பையன் அவங்க வீட்டுல. நம்ம அந்த மகாபலிபுரம் பக்கத்துல அந்த டைகர் கேவா, சோ அது பக்கத்துல ஒரு பையன் இந்த மாதிரி ஒன் சைடா லவ் பண்றேன்னு அந்த பிள்ளைய இது பண்ணி, நான் இல்ல எனக்கு முடியாது, நான் வீட்டுல பாக்குற பையனை தான் கட்டுவேன்னு சொன்ன உடனே நடு மண்டையிலேயே சுத்தியல வச்சு அடிச்சுட்டா ஸ்ருதி வாழ்க்கை போயிரும், ஸ்ருதி வாழ்க்கை போயிரும் அந்த ஒரு பொண்ணை வச்சு இவரு குளிர்காயிறாரு.
டைகர் கேவ் மேடம். புலி குகை.
ஆக மொத்தத்துல ரெண்டு பக்கமும் சஃபர் ஆகுறது பெண்கள் தான்.
ம்.
வணக்கம் சார்.
மேடம், இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த ரித்தன்யாவோட தற்கொலை வழக்கு வந்து பயங்கர ஒரு இதுல போய்கிட்டு இருக்கு. இப்ப ரீசெண்டா வந்து அவங்க அப்பா வந்து அவருடைய ரித்தன்யாவோட பிறந்த நாளுக்கு வந்து இப்போ ரத்த தான முகாம் இதெல்லாம் வந்து அவங்க ஒரு அறக்கட்டளையே ஆரம்பிச்சு ஒரு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். ஸோ இப்போ ஒரு பர்டிகுலரா ஒரு யூடியூப் சேனல் வந்து கவின்குமார்கிட்ட பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி போடுறாங்க. என்ன போடுறாங்க அப்படின்னா, ரித்தன்யாவுக்கும் கவின்குமாருக்கும் முதலிரவே நடக்கல. அதாவது இதை வந்து கவின்குமாரே சொல்லியிருக்காராம் ஸ்டேட்மெண்டா, முதலிரவே நடக்கல, அந்த பொண்ணுக்கு வந்து இன்னொரு பையனோட தொடர்பு இருந்துச்சு, அதை நினைச்சே இந்த பொண்ணு வந்து அழுதுகிட்டு இது பண்ணிக்கிட்டே இருந்துச்சு, அவளுக்குள்ள மன வருத்தத்துல இருந்தா, அதனால தான் அவ வந்து சூசைட் பண்ணிட்டா, இதுல எங்க குடும்பத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது, அப்ப வரைக்கும் நாங்க வந்து எந்த விதமான தாம்பத்திய உறவுலையும் இல்ல அப்படிங்கிற மாதிரி கவின்குமார் அந்த யூடியூபருக்கு சொன்ன மாதிரி அவர் வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. சோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன மேடம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஏன்னா யாரெல்லாம் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? சோ நம்ம இப்போ விஷயத்துக்கு போலாம். நம்மளோட ரித்தன்யா தற்கொலை வழக்கு கொஞ்ச நாளா நிறைய வீடியோஸ் அதை பத்தி பிரபலமா போட்டுக்கிட்டே இருந்தாங்க. நம்மளும் அதை பத்தி நிறைய வீடியோஸ் பேசியிருக்கோம். ஸோ தற்போதைய நிலை பாத்தீங்க அப்படின்னா, ஒரு யூடியூப் சேனல் பர்டிகுலரா ரித்தன்யாவோட கேரக்டரை வந்து அசாசினேட் பண்ணிட்டு இருக்காங்க. கேரக்டர் அசாசினேஷன் பண்றாங்க. எப்படின்னா, அவங்களுக்கு வந்து என்ன ஒரு வாலிபர் கூட பழக்கம் இருந்தது, அவரை வந்து லவ் பண்ணாங்க. பட் அவருக்கு வேற ஒரு கல்யாணம் வந்து பிக்ஸ் ஆயிடுச்சு. அதாவது இவங்களுக்கு பிக்ஸ் ஆகுற அதே நேரத்துல அவருக்கும் அங்க வேற ஒரு கல்யாணம் பிக்ஸ் ஆயிடுச்சு. அந்த மன உளைச்சல்ல ரித்தன்யா வந்து முதலிரவெல்லாம் தள்ளி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அதனால மன உளைச்சல்ல தான் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. கடைசியில கவின் குடும்பம் வந்து இதுல போய் மாட்டிக்கிட்டு அப்படின்னு நான் என்ன சொல்ல வரேன், பொய் சொன்னாலும் கொஞ்சம் பொருந்த சொல்லணும்.
சரியா? இவ்வளவு வசதி வாய்ப்புள்ள பொண்ணு வீட்டுல என்ன அப்படின்னா சொல்லாமலா இருந்திருக்கும்? வீட்டுல பிள்ளைய விட என்ன சார் முக்கியம்? பிள்ளை உயிரை என்ன போச்சே. சோ அந்த வீட்டுல எல்லாம் அந்த அளவுக்கு எல்லாம் கொடூரமா இருந்த மாதிரி எல்லாம் தெரியல. அது மட்டும் இல்ல, நான் என்ன சொல்ல வரேன், ஒரு பொண்ணு வந்து இறந்துட்டா அதுல இருந்து நம்ம வெளி வரணும். At the end of the day அவ மேலதானே பழிய போடுறாங்க. ஒரு பொண்ணு உயிரோட இருந்தாலே அவ கேரக்டர் அசசினேட் பண்றாங்க. அவ என்னதான் அப்போஸ் பண்ணாலும் அவ அப்படிதான், அவ அங்க பேசுனா இங்க பேசுனா அந்த தொடர்பு இந்த தொடர்பு அப்படின்னு போட்டு அவ வாய மூடிடுறாங்க. அதுவும் அந்த பொண்ணு செத்து வேற போச்சு. போன பொண்ணு திருப்பி வந்து சாட்சி சொல்ல போறது கிடையாது. அந்த தைரியத்துல இவங்க அவங்க பாட்டுக்கு அடிச்சு விடுவாங்க. நான் என்ன சொல்ல வரேன், நீங்க இப்படி பேசுறீங்கல்ல அப்படி இப்படின்னு எல்லா விஷயங்களும் ஏதோ நேர்ல நின்னு பார்த்த மாதிரி சொல்றீங்க. ஏதோ இவருதான் போய் வழக்கு பிடிச்சு பார்த்தாரா, அங்க ஃபர்ஸ்ட் நைட் நடந்ததா நடக்கலையான்னு. நான் என்ன சொல்ல வரேன், அப்படி உள்ளவங்க ப்ராப்பரா எவிடன்ஸ் சப்மிட் பண்ணுங்க. நம்ம அட்டாப்சி ரிப்போர்ட்லயே வந்திருக்கே சார், செக்ஷுவல் டார்ச்சர் எல்லாம் பயங்கரமா பண்ணிருக்காங்க அப்படின்ட்டு. சும்மா எப்படி அட்டாப்சில ரிப்போர்ட்ல வருமோ? அதனால சொல்றவங்க ஆயிரம் சொல்லலாங்க. At the end of the day நீங்க வந்து சொல்றீங்களா, ப்ராப்பர் எவிடன்ஸ் இருக்குதுன்னா கோர்ட்ல சப்மிட் பண்ணிட்டு போங்க. எதுக்கு யூடியூப்ல இருந்து கம்பு சுத்திட்டு இருக்கீங்க? எனக்கு அதான் புரியல. அப்போ அந்த கவின் குடும்பத்தோட மேல உள்ள பார்வைய பொதுமக்கள் கிட்டயும் பப்ளிக் கிட்டயும் மாத்துறாங்களாம். அப்படி கம்பு சுத்தி கம்பு சுத்தி மாத்துறாங்களாம். கவின் நல்லவரு, அவங்க குடும்பத்துல நல்லவங்க, ரித்தன்யா பொண்ணுதான் அப்படி பண்ணிடுச்சு. நான் என்ன சொல்ல வரேன் சார், எல்லா விஷயத்திலயும் பொண்ணை தானே சார் குறை சொல்றீங்க. அப்ப இந்த சமுதாயம் வந்து ஒரு ஆணையும் பெண்ணையும் எப்படி பாக்குது? நீங்க சொல்றீங்க ஜாதி ஒழிப்பு, ஜாதியில இருந்து இன்னும் நம்ம சமுதாயம் விடுபடல, ஜாதியை ஒழிக்கணும், எல்லாரும் சமம் சமங்கீங்க. முதல்ல ஆண் பெண் சமத்துவத்தை கொண்டு வாங்க. ஆண் பெண் என்ன சமநிலையிலேயே இருக்கு? ஒரு ஆணை பாக்குற மாதிரியா பெண்ணையும் பாக்குறீங்க? ஒரு ஆண் இறந்தா அந்த மாதிரி நீங்க சொல்லுவீங்களா? அவனுக்கு அந்த தொடர்பு இந்த தொடர்பு அப்படின்னு சொல்ல முடியுமா நீங்க? ஆனா ஒரு பெண் இறந்தாலும் அவளுக்கு எதுவும் பிரச்சனைன்னு அவ சொன்னாலும் உடனே அவளோட கேரக்டர் தானே நீங்க அசசினேட் பண்றீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஸ்ரீமதி கேஸ பாருங்க. ஸ்ரீமதி கேஸ பத்தி நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க, அதை பத்தி பேசுங்க மேடம், பேசுங்க மேடம். அதை பத்தி ஒரு நாள் தெளிவா சொல்றேன். சோ நான் இப்ப என்ன சொல்ல வரேன், ஸ்ரீமதி கேஸ்லயும் என்ன சொல்றாங்க, அந்த மாதிரி தற்கொலை, அதை வந்து எப்படி இது பண்றாங்க அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து யாரையோ லவ் பண்ணிச்சு, லவ் லெட்டர் எல்லாம் எழுதி வச்சுது, அந்த ஒரு மன உளைச்சல் இந்த வீட்டுல தெரிஞ்சு கண்டிச்சுட்டாங்க. அந்த ஒரு மன உளைச்சல் தாங்க முடியாம தான் மாடியில இருந்து குதிச்சு செத்து போச்சு. நான் என்ன சொல்ல வரேன், ஏன் அந்த பொண்ணுக்கு செத்து போக வேற இடமே கிடைக்கலையா? 12ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைக்கு செத்து போக வேற இடமே கிடைக்கலையா? வீடு இருக்கு, காடு இருக்கு, மேடு இருக்கு, எவ்வளவோ இடங்கள் இருக்கு. ஏன் ஸ்கூல்ல அதுவும் மாடியில இருந்து 12 மணிக்கு 1 மணிக்கு தலைகீழா தான் குதிப்பேன்னு குதிச்சுதாமா? இதெல்லாம் நம்புற மாதிரியா சார் இருக்கு? எப்படி இவங்க அசால்ட்டா போய் சொல்றாங்க? அதாவது ஒரு பிள்ளை செத்துதுன்னா நீங்க எப்படினாலும் அதை மாத்துறீங்க அந்த ஸ்டோரியை, அப்படிதானே? அப்புறம் எங்க இதெல்லாம் விடுங்க, எங்க குடும்பத்துல எங்க ரிலேஷன் ஒரு பொண்ணு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு 4-5 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். சோ அந்த ஜெனிஃபருங்கிற ஒரு பொண்ணு எங்க ரிலேஷன், அவங்க வந்து நல்லா வெல் செட்டில்டு ஃபேமிலி. ஒரு பொண்ணு ஒரு பையன் அவங்க வீட்டுல. நம்ம அந்த மகாபலிபுரம் பக்கத்துல அந்த டைகர் கேவா, So அது அது பக்கத்துல ஒரு பையன் இந்த மாதிரி ஒன் சைடா லவ் பண்றேன்னு அந்த பிள்ளைய இது பண்ணி, நான் இல்ல எனக்கு முடியாது, நான் வீட்டுல பாக்குற பையனை தான் கெட்டுவேன்னு சொன்ன உடனே நடு மண்டையிலேயே சுத்தியல வச்சு அடிச்சு கொன்னாங்க.
tiger cave madam.
இப்ப அந்த குடும்பம் எல்லாம் செதஞ்சு போய் கிடக்கு. அந்த பிள்ளை இறந்ததுல இருந்து அவங்க அப்பா ரொம்ப பித்து பிடிச்ச மாதிரி ஆகி அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அந்த பிள்ளைய நினைச்சு நினைச்சு எப்படி வளர்த்திருப்பாங்க சொல்லுங்க. ஒத்தைக்கு ஒரு பொண்ணு அப்படி வளர்த்தாங்க அந்த வீட்டுல. அந்த பொண்ணை பார்த்து பார்த்து
அது ரொம்ப அழகான பொண்ணு அந்த பொண்ணு.
அவ்வளவு அழகா இருக்கும் அந்த பொண்ணு, நல்ல டேலண்டான பொண்ணு.
சொன்னாங்க. அவங்க அம்மா வந்து அந்த போட்டோஸ் எல்லாம் காமிச்சிருந்தாங்க. அதை பத்தி பேசவும் சொல்லியிருந்தாங்க உங்கள்ட்ட.
ஆமா, அத பத்தி ஒரு நாள் பேசணும்.
பேச சொல்லியிருந்தாங்க.
ஆமா, நான் என்ன சொல்ல வரேன், அவ்வளவு வெல் செட்டில்டான ஃபேமிலி, நல்ல பொண்ணு, நல்ல ஒரு டேலண்டான பொண்ணு. ஒரு தலை காதலா ஒரு தலை பட்சமா ஒருத்தன் காதலிச்சு இந்த பொண்ணு மறுத்து இந்த பொண்ணு வீட்டுல வேற சம்பந்தம் பாக்கணும்னு ரெடியான உடனே அது தெரிஞ்சு அவன் அதை வந்து தாங்க முடியாம அந்த பொண்ணோட மண்டையில சுத்தியல வச்சு சித்திரவதை பண்ணி அதை அடிச்சு கொண்டிருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன், சரி உன் உண்மையான காதல் இதுன்னா நீ வீட்டுல சொல்லி முறைப்படி வந்து கேட்டு கட்டிருக்க வேண்டியதுதானே. அது போய் அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் நீ கொல்லணும்னு என்ன இருக்கு? ஃப்ரெண்ட்ஸா சேர்ந்து எங்கேயோ போயிருக்காங்க, அதுல அந்த பையன் வந்து அந்த மாதிரி பண்ணிருக்கான். அது மட்டும் இல்ல, அது அந்த பொண்ணை வந்து கொன்னுட்டு அவனும் செத்து போயிட்டான் தூக்குல தூக்கு போட்டு.
இல்ல, ஒத்தைக்கு ஒரு பொண்ணு, அவ்வளவு வசதியான பொண்ணு, அவ்வளவு ஒரு குடும்பத்துல உள்ள ஒரு பாரம்பரியமிக்க குடும்பத்துல உள்ள ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் ஒண்ணுக்கும் வழி இல்லாத வேலை வெட்டிக்கே போவாத பையனா மேடம் அந்த பையன். அவங்க சொல்லும் போதெல்லாம் அவ்வளவு வருத்தமா இருந்துச்சு அந்த அம்மா வந்து ஷேர் பண்ணும்போது.
அத நான் இப்போ எல்லாமே அப்படித்தானே சார் நடக்குது.
வேலை வெட்டி கூட போக மாட்டான் அவன், எப்பவுமே கஞ்சாவை போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருப்பான் அவன்.
கஞ்சா அடிக்ஷன். ஆமா.
அந்த கஞ்சா அடிக்ஷன்ல இருக்கவன் அவன். அவன் ஒரு லயோலா காலேஜ்ல படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணை, அவ்வளவு ஒரு நல்ல வசதியான குடும்பத்துல உள்ள ஒரு பொண்ணை ஏமாத்தி அங்க வர வச்சு, இங்க வா நான் உனக்கு கிஃப்ட் கொடுக்குறேன் உன்னோட பர்த்டேக்குன்னு சொல்லி வர வச்சு சுத்தியல வச்சு நடு மண்டையிலேயே அடிச்சு துடிக்க துடிக்க கொண்டிருக்கான். கொன்னுட்டு அவனும் செத்துட்டான். ஏன்னா அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு பயத்துல.
பயம், பயத்துல இறந்துட்டான்.
ஏன்னா இவங்க அப்பா, இவங்க சித்தப்பா, இவங்க எல்லாருமே பயங்கர பேக்ரவுண்டு, பொலிட்டிக்கலி நல்ல பேக்ரவுண்டு, நல்ல வசதியான ஒரு வியாபாரிகள் அவங்க.
சும்மா விட மாட்டாங்க.
ஸோ அதுவும் சவுத்துல ஒரு மிக முக்கிய சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இதெல்லாம் வந்து தெரிஞ்சே அவன் இந்த மாதிரி பண்ணியிருக்கான் அப்படிங்கும்போது அவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டான்ப்பா, டக்குன்னு பண்ணி இந்த மாதிரி ஆயிடுச்சு, இன்னைக்கு எங்க குடும்பமே சீரழிஞ்சு போச்சு அப்படின்னாங்க.
அது அந்த அந்த ஆளு இறந்து போயிட்டாங்க. அந்த அவங்க அப்பா, அந்த பொண்ணோட அப்பா இறந்து போயிட்டாங்க, ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாங்க.
அவங்க அப்பா ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க.
அதுக்கப்புறம் அந்த லேடி 40 வயசு தான் அந்த லேடிக்கு. அது வந்து ஒரே பையன் தான். அதுக்கப்புறம் ஒரு பையன் போல, ஒரு பொண்ணு ஒரு பையன், ரெண்டாவது ஒரு பையன் போல.
ஆமா.
அந்த பையனை கூட்டிட்டு சொந்த ஊர்லயே போய் இப்ப செட்டில் ஆயிட்டாங்க. சோ சென்னையில உள்ளவங்க தான். இப்ப அவங்க வேற வழி இல்லாம அவங்களுக்கு இனி என்ன சார் இருக்கு வாழ்க்கையில? பொண்ணு இறந்துட்டா, புருஷன் இறந்துட்டாரு. அதை நினைச்சு நினைச்சு இப்ப புருஷன் நோய்வாய்ப்பட்டு இறந்தா கூட தெரியாது, அந்த பொண்ணை நினைச்சு நினைச்சு டெய்லி அவர் அழுவாராம். அழுது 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 ரொம்ப வெக்ஸா இறந்திருக்காரு. அந்த அணு அணுவா துடிச்சு அந்த குடும்பம் வந்து செதறி போச்சு. அந்த மாதிரி நிறைய குடும்பங்கள் இப்போ அதே நிலைமை இப்ப நம்ம ரித்தன்யா குடும்பத்துக்கு வந்திருக்கு. ஸ்ரீமதி குடும்பத்துக்கு வந்தது, இப்ப ரித்தன்யா குடும்பத்துக்கு வந்திருக்கு. இன்னும் நிறைய குடும்பங்களுக்கு அங்கங்க நடந்துகிட்டு இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன், இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து நம்ம கண்டிப்பா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு தடுக்கணும் நம்ம சமுதாயத்துல.
இந்த மாதிரி ஆண்கள் வந்து இப்போ நம்ம கிட்ட நிறைய கேஸ் வருது சார். நிறைய பேர் நம்மள வந்து தொடர்பு கொண்டு எல்லாரும் என்ன சொல்றாங்க, மேடம் நான் உங்களை மீட் பண்ணணும், மேடம் எனக்கு பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி நான் வந்து சஃபர் ஆகுறேன், என்னோட சொந்த புருஷனே இந்த மாதிரி பண்றாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ஆண்கள் வந்து இந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்கன்னு நிறைய பிரச்சனைகள் வருது. ஒரு சமுதாயத்துல ஒரு ஆணையும் பெண்ணையும் சரிசமமா நடத்தப்படாத நிலை வந்து வருது. இதே இது ஒரு தப்ப வந்து ஒரு பெண் செஞ்சா அவளோட முகம் வந்து வேற மாதிரி பார்க்கப்படுது, ஒரு ஆண் செஞ்சா அவனை வந்து மூடி மறைக்கிறீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மாதம்பட்டி கதையில பாருங்க, ஜாய் கிறிசில்டாவை வந்து வெட்ட வெளிச்சமா எல்லாருக்கும் சொல்றீங்க, அவ அப்படி இப்படி அங்க போனா இங்க போனா அவனை ஏமாத்தின. ஏன் மாதம்பட்டி நல்லவரா? மாதம்பட்டி அப்படியே பொதியறீங்க எல்லாரும். கேட்டா ஸ்ருதி வாழ்க்கை போயிரும், ஸ்ருதி வாழ்க்கை போயிரும் அந்த ஒரு பொண்ணை வச்சு இவரு குளிர்காயிறாரு. ஆக மொத்தத்துல ரெண்டு பக்கமும் சஃபர் ஆகுறது பெண்கள் தானே. அங்க சஃபர் ஆகுறது, அங்க வாழ்க்கை போறது ஸ்ருதிக்கு, இங்க வாழ்க்கை போனது ஜாய் கிறிசில்டாக்கு. நடுவுல மாதம்பட்டி நல்லா ஜாலியா தானே இருக்காரு. அப்போ
இல்ல இதுவுமே வந்து ஒரு ஜாதிய ஏற்றத்தாழ்வு மாதிரி, இது ஒரு பாலின ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம் மேடம். இப்ப இன்னைக்கு வந்து உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதின்னு வந்து இவங்க வந்து சமுதாயத்துல கம்பு சுத்திட்டு இருக்காங்க, சமுதாயத்துல சொல்றாங்கல்ல, இதே மாதிரி தானே பாலின ஏற்றத்தாழ்வும் இதே மாதிரி இருக்கு. ஆண் பெண் நீ என்னைக்குமே சரி நிகர் இல்ல அப்படிங்கறது தானே இப்ப இந்த யூடியூப்ல பேசுறவங்களும் அப்படித்தானே பேசுறாங்க. நீ மாதம்பட்டி ரங்கராஜுக்கு தானே உயரமா கொடி பிடிக்காங்க. இன்னைக்கு ஜாய் கிறிசில்டாவுக்கோ மத்த ஒரு பெண்ணுக்கோ ரித்தன்யாவா இருக்கட்டும் ஸ்ரீமதியா இருக்கட்டும் யாருமே கொடி பிடிக்கலையே. இன்னைக்கு வந்து எல்லாரும் தூக்கி உயரமா கொடி பிடிக்கிறது மாதம்பட்டி ரங்கராஜுக்கு தானே மேடம் கொடி பிடிக்கிறாங்க.
அதான் பணம் அவ்வளவு விளையாடுது. அது மட்டும் இல்ல பாகுபாடு அவ்வளவு விளையாடுது. நான் என்ன சொல்ல வரேன், ஆண் பெண் சமம்னு சொல்றீங்க, வேலை வாய்ப்புல எல்லாம் பெண்ணுக்கு இப்ப சம உரிமை குடுக்குறீங்க, அந்த வேலை வாய்ப்புல அவளோட டேலண்ட காமிச்சு மேல வந்தா என்ன சொல்றீங்க? ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் போயிருப்பா, இல்லைன்னா இந்த நிலைமைக்கு எப்படி வர முடியும்? இதே ஒரு ஆண் ஹையர் பொசிஷன் போனா என்ன சொல்றீங்க, அவனோட உழைப்பு, அவனோட ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறீங்க. இதே இது பெண் அந்த நிலைமைக்கு போனா எவன் கூடயாவது போய் படுத்து எந்திரிச்சிருப்பா, இல்லைன்னா எவன் கூடயாவது அட்ஜஸ்ட் பண்ணிருப்பா, இல்லைன்னா இவ்வளவு பெரிய பொசிஷன் வர முடியுமான்னு பேசுறீங்க. அப்ப ஆணுக்கு ஒரு நியாயம் பெண்ணுக்கு ஒரு நியாயமா? அப்ப என்ன நீங்க சமத்துவம் பாக்குறீங்க சமுதாயத்துல? இப்ப இந்த விஷயத்திலயும் பாருங்களேன், நம்ம ரித்தன்யாவோட விஷயம் வந்து எவ்வளவு ஒரு சென்சிட்டிவா போச்சு. இந்த விஷயங்கள் இவ்வளவு தூரம் இது பண்ணி எடுத்து ஆக்சுவலா அவங்க வந்து இப்போ ஏதோ கண் சிகிச்சை முகாமா, கண் பரிசோதனை, இலவச கண் பரிசோதனை ரித்தன்யாவோட பிறந்த நாள் அன்னைக்கு வச்சிருந்தாங்க. ஆக்சுவலா அவங்க வந்து ஒரு ட்ரஸ்ட் வச்சு வருஷா வருஷம் நடத்திட்டு வராங்க. ரித்தன்யாவோட எல்லா பர்த்டேக்கும் அப்படிதான் பண்ணுவாங்களாம். நிறைய நலத்திட்டங்கள் பண்றது மக்களுக்கு, அந்த பகுதியில உள்ள மக்களுக்கு நிறைய உதவி பண்ணிருக்காங்க அவங்க வீட்டுல. சோ இப்போ வந்து அந்த ரித்தன்யா வந்து இறந்ததுனால இந்த விஷயம் வந்து வெளியே தெரியுது, அதுதான் இது ஓகேவா? சோ அதனால அவங்க வீட்டுல வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இத வந்து குறை சொல்ற வகையில இப்போ ஒரு யூடியூப் சேனல் வந்து பயங்கரமா புகை போட்டுக்கிட்டே இருக்கு பப்ளிக் மத்தியில. இந்த மாதிரி கவின் குடும்பம் இன்னசென்ட், நல்ல குடும்பம். ஆனா இப்ப நான் என்ன சொல்றேன் சார், என்ன சார் யூடியூப்ல இருந்து கம்பு சுத்துறீங்க. தைரியம் இருந்தா கோர்ட்ல வந்து சப்மிட் பண்ணுங்க எவிடன்ஸ். அங்க வந்து நீங்க சொல்லுங்க, அங்க வந்து நீங்க ப்ரொடியூஸ் பண்ணுங்க, எவிடன்ஸ் சப்மிட் பண்ணுங்க. சொல்றீங்கல்ல ரித்தன்யாவுக்கு ஏற்கனவே ஒரு பையன் கூட தொடர்பு, அந்த பையனை கூட்டு வந்து நிறுத்துங்க எங்க கோர்ட்ல, விட்னஸா நிறுத்துங்க, சொல்ல சொல்லுங்க. சும்மா வாய்க்கு வந்தது 1000 பேர் சொல்லலாங்க. ஏன்னா அந்த பொண்ணு இப்ப இல்ல, உங்களுக்கு இருந்து உங்களுக்கு எதிரா பேட்டி கொடுக்க அந்த பொண்ணு இப்ப இல்ல. அதனால நீங்க அந்த தைரியத்துல பேசுறீங்க. ஸ்ரீமதி இப்ப இல்ல, அதனால ஸ்ரீமதிக்கு காதலன் இருந்தா லவ் லெட்டர் எழுதுனா வீட்டுல வந்து அவங்க அம்மாக்கு தெரிஞ்சு சத்தம் போட்டாங்க, அதனால ஸ்கூல்ல வந்து செத்து போயிட்டாங்க. அப்போ எவ்வளவு கேவலமா பெண்களை நீங்க நினைக்கிறீங்க? அப்போ ஒரு பொண்ணு வந்து மன உளைச்சல்ல செத்து போயிட்டா, ஒரு ஆணை நினைச்சு செத்து போயிட்டா, இல்லைன்னா வேற மாதிரி இது பண்ணிட்டா, குடும்பத்துக்கு வந்து அசிங்கத்தை ஏற்படுத்திட்டா, அப்படித்தானே உங்களோட பிம்பம் இருக்கு. இப்ப ரித்தன்யா வந்து மேரிட் கேர்ள், அவளுக்கு நீங்க என்ன ஒருத்தன் கூட கனெக்ஷன் போடுறீங்கன்னா அப்ப அவளோட கேரக்டர் அசசினேட் பண்றீங்கல்ல.
கண்டிப்பா.
அங்க அந்த பிள்ளை 12ஆம் கிளாஸ் பிள்ளை ஸ்ரீமதி, அவளோட கனவு டாக்டர் ஆகணும்னு அவ்வளவு பெரிய கனவுல படிச்சிட்டு இருந்த பொண்ணு, ஸ்கூல் டாப்பர்,
ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்,
10thல ஸ்கூல் டாப்பர் சார் அந்த பொண்ணு. வேற ஸ்கூலுக்கு போக இருந்த பிள்ளைய இவங்க தான் நான் ஃபீஸ் குறைக்கேன், ஃபீஸே இல்லாம உங்க பிள்ளைய படிக்க வைக்கேன், அந்த ஸ்காலர்ஷிப் தரேன் இந்த ஸ்காலர்ஷிப் தரேன்னு சொல்லி அந்த பிள்ளைய வந்து 11th 12th இங்க படிக்க வச்சது அந்த ஸ்கூலு. எல்லாமே எல்லா செலவையும் நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு அவங்க அம்மா அப்பாவை பிரெயின் வாஷ் பண்ணி அந்த ஸ்கூல்ல படிக்க வச்சது அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட். இப்போ அந்த பொண்ணு இறந்தவொடனே கை விரிக்கிறாங்க, நான் எங்களுக்கும் அதுக்கும் எந்த பொறுப்புமே இல்லப்பா அப்படின்ட்டு. உங்க ஸ்கூல்ல தானே அந்த பொண்ணு செத்தா? இப்போ இந்த பொண்ணு அவங்க வீட்டுல செத்து போயிருந்தா கூட அது வீட்டுல என்ன நடந்ததோ அவங்க அம்மா திட்டிருப்பாங்க, அப்பா திட்டிருப்பாங்க, எங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுன்னு சொல்லியிருக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸ்கூல்ல உங்களோட கண்காணிப்புல உள்ள பிள்ளை, உங்களோட பாதுகாப்புல உள்ள பிள்ளை நைட்டு 11 மணி 12 மணிக்கு மேல இருந்து கீழே குதிச்சானா என்ன சார் அர்த்தம்? அப்ப அந்த ஸ்கூல்ல தானே ஏதாவது டார்ச்சர் நடந்திருக்கு, ஏதோ பண்ணிருக்காங்கன்னு அர்த்தம். அதெல்லாம் எப்படி இவங்க சும்மா விடுறாங்க? எனக்கு அதான் புரியல. சோ அதனால நான் பேசணும்னா நிறைய பேசலாம் சார். நான் பேச ஆரம்பிச்சேன்னா என்னையே கண்ட்ரோல் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு நான் பேசுவேன். இருந்தாலும் நான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன். தேவையில்லாம பேசிடக்கூடாது மீடியால, தேவையில்லாம இது பண்ணிடக்கூடாதுன்னு நான் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன். அதனால
இல்ல மேடம், இப்போ நான் வந்து இப்ப யதார்த்தமா உங்கள்ட்ட பேசுறோம், எல்லாமே தெரியுது. இப்போ இது வந்து எனக்கு வந்து உங்களுடைய வருத்தங்கள் தெரியுது, உங்களுடைய சொந்தக்கார பொண்ணு அந்த பொண்ணு ஜெனிஃபர் இறந்து போனது எல்லாமே எனக்கும் தெரியும். ஆக்சுவலா நீங்களே அந்த விஷயத்தெல்லாம் பத்தி நீங்க ஷேர் பண்ணியிருக்கீங்க, அந்த விஷயங்கள் நடந்தது சொல்லிங்க, அந்த குடும்பம் எந்த அளவுக்கு கண் முன்னாடி அழிஞ்சு போனது அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன். இதெல்லாம் இன்னைக்கு நீங்க அதை வந்து இவ்வளவு வருத்தமா நீங்க வந்து பேசும்போது வைக்கும்போது எனக்கு புரியுது. இதை மத்தவங்க சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஃபெமினிசம் பேசுறாங்க, பெண்களுக்காக குரல் கொடுக்குறாங்க, பெண்களுக்காக இது பண்றாங்க. ஆனா என்னைக்குமே ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் உணர்ந்தது, ஒரு ஆணா உணர்ந்ததை வச்சு நான் சொல்றேன். நீங்க பெண்களுக்காக, பெண்களோட அநீதிக்காக நீங்க குரல் கொடுக்குறீங்க. அது வந்து எல்லா பெண்களுக்காகவும் நீங்க ஒரு பொண்ணா ரெப்ரசன்ட் பண்றதா எல்லாருமே உணருவாங்க. உண்மையான ஆண்மகனும் அதை உணருவான் அப்படிங்கிறத நான் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறேன் மேடம். உண்மை அதுதான். உண்மையிலேயே உங்களுடைய மிகப்பெரிய இந்த பணிக்கு royal salute madam.
Thank you.
Thank you madam.
Thank you.